வேலூர் மாவட்டம் பங்களத்தான் கிராமம்.
வேலூர் மாவட்டத்துல இருந்து இங்க எவ்வளவு தூரம் போல?
ஐநூறு கிலோமீட்டர்.
ஐநூறு மேலப்பா.
ஐநூறுக்கு மேலே வருது. சராசரி ஐநூறு போட்டுங்க. அப்புறமா
ஐநூறு கிலோமீட்டர் அங்க இருந்து வரைக்கும் என்ன காரணம்?
யூடியூப் மூலயமா பார்த்து என்னுடைய வயசுக்காக ஆடு மேய்ச்சிங்கிறேன்.
வயசு என்ன உங்களுக்கு?
அறுபத்தி ரெண்டு.
அறுபத்தி ரெண்டுல என்ன ஆர்வம் திடீர்னு ஆட்டு மேல?
இல்லை, நான் அறுபது வருஷமாவே ஆட்டை பார்த்துங்கிறேன். எனக்காக ஆடு வாங்கினாங்களாம்.
அப்படியா?
அன்றையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆடு முகத்தில் இருக்கிறேன். வாழ்நாள் முழுதும் ஆடு முகத்துல இருந்து தான் போவேன். அது செனை ஆடாக இருக்குது, காலியாகவும் இருக்குது.
இது எல்லாம் சென்னை ஆடா என்ன ஆடு? எவ்வளவு எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது வேலை?
பதினஞ்சு இருக்குது, இருபது இருக்குது, பத்து இருக்குது. பத்து
இது எவ்வளவு அண்ணாச்சி இதெல்லாம் கரெக்டா?
அண்ணே, இது ரெண்டும் ஜோடி வந்து இருபத்தஞ்சுண்ணே.
அந்த ரெண்டு ஜோடி இருபத்தஞ்சு,
இருபத்தஞ்சு. அது வந்து இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாண்ணே.
இருபத்தி மூணு ஐநூறு.
அது ஆறாயிரத்தி முந்நூறு ரூபாண்ணே.
ஓ, இதுதான் கூண்டது டாப்பு விலை கூண்டு.
ஆமா, இதுதான் டாப்பு. டாப் டாப் மூணு மாசம் சென்னை இது.
ஆனா நீள உயரம் ஜம்முன்னு இருக்குண்ணே. இதெல்லாம் பத்தாயிரத்தி எல்லாமே ஆடுதான்.
இதெல்லாம் பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாண்ணே ஒரு ஆடு. எல்லாமே ஆடு தானே. இதுல கூட பார்த்தா ஒன்று ஒன்று இளஞ்சனியா இருக்காண்ணே.
எல்லாம் வயசு குறைஞ்ச ஆடுகள் தான்.
எல்லாம் கொஞ்சம் ரெண்டு பல்லு நாலு பல்லு சின்ன வயசுல தான் வாங்கியிருக்கோமே தவிர நாங்கள் பெரிய வயசு வாங்கலண்ணே. ஏன்னா நம்ம மட்டும் வந்தா ஒரு அஞ்சு ஆறு வருஷம் நம்ம கிட்ட இருக்கணும். அது மாதிரி இளம் பொருளை தான் பார்த்து வாங்கியிருக்காண்ணே நாங்க.
எவ்வளவு நாள் வளர்க்கல, என்ன பிளான்ல இதை வாங்கிட்டு போறீங்க?
அண்ணே, இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நாங்கள் வந்து கர்நாடகால இருந்து மாடு வாங்கிட்டு வந்தோம். ஒரு ஐம்பது அறுபது ஆஹ் பசு மாடுங்களே, ஆந்திரா நாட்டு மாடு வளர்க்கணும்.
என்ன மாடுகள்? நாட்டு மாடா?
எங்க பக்கம் மழை இருக்குது, வளர்க்கணும்னு ஆசைப்பட்டோம். எங்க மண்ணுக்கு அது சரியா வரல. அதுக்கப்புறம் அந்த மாடு வித்துட்டோம். போன வருஷம் மேச்சேரியில் வந்து ஐயா அது நஷ்டம் தாங்க ஐயா.
லாபம் இருந்தா நஷ்டம் ஆச்சா அது? அப்படியா?
ஆமா, அதுக்கு மேச்சேரிக்கு வந்தோம். மேச்சேரி குட்டி நல்லா இருக்குதுன்னாங்க. மேச்சேரியில இருந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஆடு வாங்கினோம். அந்த ஆடும் பாத்தீங்கன்னாக்கா எங்களுக்கு அதுவும் செட் ஆகல ஐயா. அதுவும் நஷ்டம் தான் எங்களுக்கு.
ஐயா என்ன காரணம்?
அது நோவு ஐயா ஃபுல்லா. நாங்க ஊசி போட்டு எல்லாம் பார்த்தா அது செட் ஆகல. அதுவும் எங்களுக்கு நஷ்டம் தான் போச்சு. இப்போ கடைசியா அந்த மேச்சேரிக்கு வந்து இந்த ஆடு வாங்கலாம், எட்டையபுரம் ஆட்டுக்கு வந்து அங்க இங்க வந்து எட்டையபுரம் வந்தாக்கா இந்த ஆடு வெயிலுக்கெல்லாம் தாங்கும், நம்ம நம்ம ஈக்குவல் தான் வெயில்னு சொன்னாங்க.
எட்டையபுரம்
அதனால நாங்க வந்து இப்போ வாங்கியிருக்கோம் ஐயா.
எப்படி விலைலாம் பரவாயில்லையா?
ஐயா வேலையெல்லாம் ரொம்ப பரவாயில்லைங்கய்யா, ரொம்பலாம் இல்லை, நம்ம நார்மலாக தான் வேலை இருக்குது. நம்ம கூட பேசி அடிச்சு பேசி வேணா நம்மளுக்கு லாபம் தான் ஐயா. எல்லாம் விவசாயிங்கிட்ட தான், விவசாயி தான் கொண்டு வராங்க
யார் நீங்களா வாங்குனீங்களா புரோக்கர் வச்சு வாங்குனீங்களா?
ஐயா. புரோக்கர் தான் ஐயா வச்சோம். நம்ம சொல்ற வேலை தான் ஐயா.
ஓ, உங்க விலைக்கு அவங்க வாங்கி தந்தாங்க, அப்படிதான் வாங்கி தரணும்.
இப்போ அவங்க வந்து அவங்க வாங்கி தந்தாங்க, அப்படிதான் வாங்கி தரணும். அவங்க வேலைக்கு நம்ம போகக்கூடாது. நம்மளுக்கு மதிப்பு இருக்கு. இப்போ இந்த ஆடு வந்து அவங்க முதல்ல இருபதாயிரம் சொன்னாங்க. அதை நாங்க பாஞ்சு ரூபாய்க்கு கேட்டோம். அப்புறம் வராது நாங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஏற்றி அப்புறம் பதினாறாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு நானே முடிச்சது. இது வியாபாரி யாருமே இல்லை, நான் ஒரே ஆள் முடிச்சிட்டது. அப்புறம் எல்லாம் வந்து பார்த்து நாடு கொடுத்துறீங்களா, நல்லா டாப் ஆடு வாங்கியிருக்கீங்க. இல்லைங்க, நாங்கள் நாங்களும் வந்து வந்திருக்கோம். அவர் ஆட்டுக்காரர் நாங்கள் இவ்வளோ தொல்லை வந்து ஆசைப்பட்டு கொடுத்தாரு. அவரு உங்க ஊருக்கு எடுத்துட்டு போங்க நீங்க, எங்க பேர் நானும் போன் நம்பர் அவரும் எங்களுக்கு வாங்கியிருக்காரு, நானும் போன் பண்றேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஆசைப்பட்டு கொடுத்தா நானும் ஆசைப்பட்டு வாங்கினேங்க சார்.
சரி, இதுக்கு இட வசதி எல்லாம் இருக்குங்களா?
ஐயா நான் சூப்பராக நாங்கள் தகர கொட்டா போட்டு டென்ட் போட்டு இந்த மாதிரி கம்பி வேலி அமைச்சு சூப்பராக ஒரு இருபத்தஞ்சு சென்ட்ல இடம் போட்டிருக்கோம் ஐயா. நாங்கள் இருபத்தஞ்சு சென்ட்ல இடம் போட்டிருக்கோம். இதுக்கு நைட்டு தீனி பார்த்தீங்கன்னா கள்ளக்குடி ஒரு மூணு போர் இருக்குது, அது ஒரு ஆறு மாதத்துக்கு வரும். தீவனம் வளர்த்துருக்குறோம். அவுத்திக்கிற ஒரு ஏக்கரா போட்டிருக்கோம். இந்த மாதிரி இதுக்கு தேவையானதெல்லாம் இப்போ இது இதுக்கு தான் இப்போ ஃபுல்லாக நாங்கள் விவசாயமாக பண்ணுறோம். இப்போ நாங்கள் இப்போ தான் நெல் அறுத்தோம், ஒரு ஐம்பது மூட்டை அது சாப்பாட்டுக்கு போயிடும். இப்போ இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக இவங்களுக்கு சாப்பாடு, அதுக்கு அடுத்த வருஷம் எங்களுக்கு சாப்பாடு ஐயா.
ஆடு வளர்க்கல ரொம்ப ஆர்வமா தான் இருக்கீங்க.
ஐயா உசுறு ஐயா இது, குழந்தைலேருந்தே உசுறு ஐயா இது. ஒரு ஜீவனை நம்ம வளர்த்து அது வந்து எப்படி சொன்னா சில பேர் வந்து வளர்க்க ஆசைப்பட மாட்டாங்க. நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருளை மாதிரி வளர்க்குற இதெல்லாம் நாங்க எங்களுக்கு வந்து இது வந்து சாப்பிட்டு வந்து எங்களை வந்து நக்கம் கால் தூக்கி போடும். அது அதனுடைய பாசம் தான் எங்களுக்கு தவிர அது அதனுடைய ஈர்ப்பில் தான் நாங்கள் வந்து இருக்குமே தவிர எங்களுக்கு இதுல துட்டு சம்பாதிக்கணும்லாம் கிடையாது. எங்க கூட எங்க வீட்டுல ஒரு ஆளா இருக்கணும். இது.
சந்தைக்கு இந்த சூப்பர் கருத்து கிடானே எதுக்காக வாங்கிட்டு போறீங்க அண்ணாச்சி?
அதனால கருத்த கடாய் கோயிலுக்கு.
எந்த ஊர் கோயில்?
தூத்துக்குடி மாவட்டம் வத்திரம்பட்டி.
என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷன்லாம்?
இன்னும் நாலு மாதம் கிடக்கு.
ஓகே, நாலு மாசத்துக்கு இப்பவுமே பிடிச்சிட்டீங்களா?
சரி, இருந்தாலும் குடும்பம் பெருத்து குடும்பம், கறி செழிப்பா கொடுக்க எல்லாத்துக்கும் கொடுத்துக்கலாம்ல, வளர்க்கணும்.
நாலு மாசம் வளர்க்கணும்.
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பன்னெண்டு ரூபாய்க்கு முடிஞ்சுது.
விலை எப்படி இருக்கு? பன்னிரெண்டு ரூபானா?
பரவாயில்ல, கருத்து கொஞ்சம் வரது கம்மி தான், அதுதான் வேலை பரவாயில்ல.
கருத்த கிடாய்கள் விலை குறையாத இதுக்கு கீழே.
ஆமாம் ஆமாம்.
வயசு எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
வயசு இன்னும் பல் போடலை, பல் போடல, இளமரி.
பல் போடல, இளம் மறிதான். கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சியில?
இது ஒரு பதிமூணு கிலோ பதினாலு கிலோ வரும்.
இப்ப ஆயிரம் ரூபாய் ஒரு கிலோ கறி ஆயிரம் ரூபாய் கீழே தான் வருது.
ஆமாம், ஆயிரம் கிலோ தான்.
இன்னும் நாலு மாசம் வளர்ப்பீங்களா?
ஆமாம், நாலு மாதம் வளர்த்துறோம்.
நல்லா கப்புன்னு கொண்டு வந்துருவீங்களா?
காம கப்பல் வந்துடும்.
வந்துரும்.
ஆமாம்.
கிடா பற்றி சொல்லுங்களேன் ரைட்டா ஒரு வார்த்தை.
கிடாய் எந்த மாதிரி ஒச்சம் கிடையாது. கோயிலுக்கு ஏற்ற கடாய், மாயாண்டிக்கு ஏற்ற கடாய்.
எத்தனை கிடா பார்த்துட்டு இதை செலக்ட் பண்ணீங்க?
கடாய் பார்த்ததுலாம் பால் தோகை பார்த்தோம், நீளம் உயரம் நல்லா தெளிவாக இருக்கு.
ஆ,
இந்த பல்ப் போடுறது மாதிரி எந்திக்கும் செய்யும், நல்லா பெருசாகும்.
ஓ, நாலு மாசம் வளர்த்தாலும் அதுக்குள்ள வளர்ச்சி கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம், வளர்ச்சி கிடைக்கும். ஒரு பத்து எண்ணிக்கை பார்த்தோம். விலை எனக்கு பொருத்தமாக வந்து கடாய் நல்லா இருந்தது, தரமாக இருந்தது, அதனால இதை முடிச்சிட்டோம்.
எந்த ஊர் அண்ணாச்சி கரெக்டா?
எங்களுக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டம் மேலே கொட்டுறங்காடு.
இப்ப எந்த ஊருமா உங்களுக்கு?
விருதுநகர்.
எத்தனை வாங்கிருக்கீங்க? ஒரு தா தாயோட குட்டிகள் தான் இதுவா?
நாலு. இல்லை, அது வேற.
இது வேற அது வேற. விலை எதுவும் தெரியுங்களா?
விலை இது வந்து பதினஞ்சு சொன்னாங்க, பன்னெண்டுக்கு வாங்கியிருக்கு. இது இருபத்தொன்று.
மூவேழு இருபத்தொன்னு, ஏழாயிரம் ரூபாய்.
ம்.
உங்க வீட்டுல ஆடுகள் இருக்கா?
வீட்டில் இப்போ தான் வாங்குறோம்.
இல்ல, புதுசா வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
என்ன படிக்கிறீங்க நீங்க?
நைன்த்து.
ஆடு வளர்க்கல இன்ட்ரெஸ்ட் உண்டா?
ஆ இருக்கு.
உங்க அப்பா வாங்க
இப்போ இன்னும் வாங்க போயிருக்காங்க.
உள்ள போயிருக்காங்களா? இன்னும் எத்தனை எண்ணிக்கை வாங்கணும்?
நாலு வாங்க.
நாலு வாங்கணும். இதெல்லாம் கிடா குட்டிகளா பெட்டை குட்டிகளா?
கடா குட்டி மூணு, மூணுமே கடா குட்டி.
கிடா குட்டி. அது என்ன பிளான்மா? எவ்வளவு நாள் எப்படி என்ன ஐடியாலாம் உங்க அப்பா வளர்த்த விற்கலாம்னு ஆசைனே?
இது நரசனை.
நிறைச்சனை. ஒரு மாசத்துல ஈணுமா குட்டி?
ஆ
குட்டி போட வாய்ப்பு இருக்குண்ணே. உங்க ஊர்ல கன்னியாடு தானே ஃபேமஸ்.
ஆமாம்.
கொடியாடு வாங்கியிருக்கீங்க,
வளர்க்குற வளர்ப்பு.
வளர்ப்புக்கு மனசு பிடிச்சிருக்கா?
ஆ.
இந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க, எதுக்காக ஒரு கிடா மட்டும் வாங்கியிருக்கீங்க?
ஈராட்சி கிராமத்துங்க. கோயிலுக்கு போகிறதுனால.
கோயிலுக்கு.
ஆ ஆ நல்ல கடை.
நல்ல கிடாவா? உடை அடிச்சிருக்கா?
ஆ அடிச்சிருக்கு, அடிச்சு கடை.
அடிச்ச கிடா தான். தூத்துக்குடி மாவட்டத்துல உடை அடிச்சது அப்படிதான் கொடுப்பாங்களா?
அப்படி அப்படி தான் கொடுப்பாங்க.
அப்படிதான் திருநெல்வேலி மாவட்டத்துல உடை அடிக்காம தான் கொடுப்பாங்க சில இதுல
அப்படிங்களா? இங்கே இந்த ஏரியா தூத்துக்குடி மாவட்டம் அப்படி தான்.
தானே.
கோயிலுக்குனாலும் அப்படி தான் வருது. எந்த குறையும் இருக்கக்கூடாது, எந்த குறைகள் ஒன்றும் இருக்கக்கூடாது, காது கிழிச்சல் எதுவுமே இருக்கக்கூடாது,
ஓகே, காதுல கூட இது கூடாது.
எது இருக்கக்கூடாது, எந்த இதுவும் இருக்கக்கூடாது.
கொம்பு அமைப்பு அப்படின்னு ஒண்ணுங்களா?
அப்படி இருக்கணும், அப்படி தான் இருக்கணும். கிளிக்கும் இது வந்து கிளிக்கும் மாதிரி. இது பதினெட்டு ரூபா சொன்னாங்க, நாங்கள் பதினாறு ரூபாய்க்கு முடிச்சோம்.
கறி மதிப்பு ஏதாவது தெரியுங்களா?
கை மேபி இருபது கிலோ இருக்கணும்.
ஓகே, கோயில் கூடலாம் என்னைக்கு?
அடுத்த வெள்ளிக்கிழமை இதில் ஒரு ஐம்பது கிலோ பார்த்துருப்போம்.
கடைசியில் இதான் மனசு பிடிச்சது.
மனசு பிடிச்சிருக்கு.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
இது ராஜபாளையம் போகுதுண்ணே.
ராஜபாளையம். உங்க ஏரியால ஏகப்பட்ட சந்தைகள்லாம் இருக்கா?
இருக்கு, இருந்தாலும் கொடியாடு வந்து எட்டையபுரம் சந்தையில தான் அதிகம் வருது.
கொடியாடுனா எட்டையபுரம் தானே? ஒரிஜினல் கொடியாடு தானே?
ஒரிஜினல் கொடியாடு தான்.
வயசுல எப்படி ஆனது ஆடுக்கு?
வயசு ஆறு பல்லுண்ணே.
ஆடு வாங்கும் போது என்னெல்லாம் பாத்தீங்க?
ஆடு வாலு காலு உயரம் மடுக்கட்டு எல்லாம் பார்த்து தான் வாங்கணும்.
எல்லாம் பார்க்கணும், எப்படி இருக்கு அண்ணாச்சி? எல்லாம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஜம்முன்னு இருக்குண்ணா. வயசு எப்படி இதுக்கு?
வயசு கம்மி தான், மூணு வருஷம் தான் ஆகுது. மூணு ஈத்து ஈன்ற ஆடு தான்.
மூணு ஈத்து முடிஞ்சதுதான். இன்னும் அப்போ எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் இது?
இன்னும் அஞ்சு ஆறு வருஷம் வச்சுக்கலாம்.
சென்னையா இருக்கா ஆடு?
ஆடு ரெண்டு நிரசனை.
அப்போ போனோடனே ஒரு வாரம் ரெண்டு வாரத்துல குட்டி போட வாய்ப்பு இருக்கா?
பத்து நாள்ல ஈனும். நாற்பதாயிரம் சொன்னாங்க.
நாற்பதாயிரமா? ஆ,
முப்பத்தையாயிரம்னு வாங்கியிருக்கு.
அண்ணாச்சி எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
என்ன நாங்கள் ராஜபாளையம் பக்கம் கோபாலபுரம் வாங்கிட்டு போகிறோமே.
ஆ, இதெல்லாம் எதுக்காக போகுது?
இது பண்ணை வளர்ப்புக்கு தானே போகுது.
பண்ணை வளர்ப்புக்கு.
ஆமாம்.
பண்ணை வளர்ப்புக்குன்னு ரொம்ப பெருசா இருந்த மாதிரி இருக்கா?
இல்லை, இந்த மாதிரி இருந்தால் தானே ஒரு மாசத்துல மாற்ற முடியும். இந்த பொங்கல் சீசனு.
எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
ஒரு பன்னெண்டு குட்டிகள் வாங்கியிருக்கோம்.
எத்தனை மாசம் இருக்கும் அண்ணாச்சி இது? ஒரு இது எட்டு மாசம் பத்து மாசம் இருக்குமா?
எட்டு மாதம் அவ்வளோ இருக்காங்க.
ஆ, அப்படியா?
நாலு மாதம் அஞ்சு மாதம் அவ்வளோ இருக்கும்.
அஞ்சு மாசத்துல எப்படி இருக்குமா? அவ்வளவு பெருசா இருக்குமா?
ஆமாம் ஆமாண்ணே. ஆமாம்.
எத்தனை மாசம் வளர்ப்பீங்க இதை?
இது நாங்கள் கூடனா ஒரு மாதம்னா ரெண்டு மாதம் ஆகும்.
ஒரு மாசம் வளர்த்தா என்ன லாபம் கிடைக்கும்?
அவ்வளோதானே கிடைக்கிறதே போதும். ரெண்டு ஒரு ஆயிரம் ரூபா குட்டிக்கு ஆயிரம் ரூபா கிடைச்சா போதும்.
தடுப்பூசி எல்லாம் போட்டு விடு.
போன தடுப்பூசி, பூச்சி மருந்து,
அந்த ஒரு மாசம் தீவனம் என்ன கொடுப்பீங்க ஒரு மாசம் வளர்ப்புக்கு?
தீவனம் வந்து நம்ம வீட்டில் வந்து அகத்தி குழாய் இருக்குண்ணே.
ஆ,
அது போக மக்காச்சோளம் இருக்கு. மக்காச்சோளம் போக ரெண்டாவது இது சீனி வரக்காய் பொட்டு.
சீனியருக்க போட்டுக்கலாம். இதுக்கு விலை
நம்ம சொந்த பிஞ்சையில போடுவாங்க.
ஓ உங்ககிட்ட இருக்குதோ?
ஆமாம்,
என்ன ரகங்கள் அண்ணாச்சி எல்லாம் வாங்கியிருக்குது?
இப்போ கண்ணியும் வாங்கியிருக்கணும், எல்லாம் கலந்து வாங்கியிருக்கோம். கன்னி குட்டி இருக்கு, இது இந்த கொடியாடு இருக்கு.
எத்தனை எண்ணிக்கை வாங்கணும்னு வந்தீங்க? எத்தனை வாங்குனீங்க?
நாங்கள் ஒரு பதினஞ்சு வாங்கணும்னு வந்தோம்னா இப்போ ஒரு பன்னெண்டு கிடச்சது. சரி போதும்ட்டு அப்படின்ட்டு அவங்க பன்னெண்டு ரூபா சொன்னாங்கண்ணே.
ஒவ்வொரு குட்டியுமா?
ஆமாம், முடிஞ்சது ஒம்பது ஐநூறு, ஒம்பது நானூறு அந்த ரேஞ்சில்.
ஆ, அந்த ரேஞ்ச் தானே. கறி மதிப்பு எவ்வளவு எத்தனை எவ்வளோ இருக்கு அண்ணாச்சி? இல்லைலாம் வாய்ப்பு
ஏன்னா இட கணக்கு எனக்கு சரியாக தெரியல, அது அதான் அதான் தெரியலை.
தெரியல. வளர்ப்புக்கு என்ன இல்லைன்னா எல்லாம் உடனே அடிச்சதா அடிக்கலையா?
எல்லாம் அடைச்சதானே.
அங்கே எத்தனை குட்டிகள் கிடக்கு உங்க ஊர்ல?
நம்ம ஊரில் ஒரு இருபது குட்டிகள் கிடக்கும்.
வேற என்ன தொழில் பாக்குறீங்க?
வேறு ஆட்டோ ஓட்டுறோன்னே, விவசாயம் இருக்குது.
தஞ்சாவூர் போகுது அண்ணாச்சி. அரியலூர், அரியலூர்.
அரியலூர்ல இருந்து இங்க வந்திருக்கேன்.
ஒரிஜினல் கொடியாடு இங்க தான் இருக்குன்னு சொன்னாங்க.
இருக்குதா? ஒரிஜினலா இருக்குதா?
ஆ, இருக்குது. நாலு வாங்கியிருக்கோம்ண்ணா.
ரெண்டு, இது ஒரு ரெண்டு, நாலு, எல்லாம் ஆடு தானா?
ஆமா, ஆடுதான்.
ஒரு ஆடு பதினஞ்சாயிரம். உங்க ஊர்லனா இது எவ்வளவு கிடைக்கும்?
எங்க ஊர்ல அதுக்கு ஆட்டுக்கு தக்க ஆட்டுக்கு தக்க அப்படித்தானே எங்க ஊர்ல.
அப்படியா? உங்க ஊர்ல விலை குறவா இருக்குமா கூட இருக்குமா?
குறவாவும் இருக்கும், கூடயும் இருக்கும். யூடியூப்பை பார்த்து தான் வந்தது என்ன. ஆனா வந்தது மனசுக்கு திருப்தியா பிடிச்சிருச்சுண்ணே.
அப்படியா? அதுக்கான செம்மறி குட்டியா?
ஆமாம், செம்மறி குட்டிண்ணே.
குட்டியை காமிங்க பாப்போம் சைட்ல.
வாங்க.
என்ன காரணம் நினைச்சு பொடி பால் குடி குட்டி வாங்கியிருக்கல?
பால் இருக்குண்ணே மாட்டில்.
ஆ,
ரெண்டு மாடு கிடக்கு, மாட்டு பால் இருக்கு.
என்ன மாடு? நாட்டு மாடா?
இல்லை சரி, சரிச்சி மாடு தான்.
ஜெர்சி மாடு தான்.
ஆமாம், பொட்டை குட்டிண்ணே.
இது கிடா குட்டியா பெட்டை குட்டியா? மாட்டு பாலுன்னு அது ரேட்டுக்கு வித்துடலாம்ல.
ரேட்டுக்கு விற்கிறதோட இதானே மிச்சம்.
இதே மாதிரி
இதே மாதிரி ரெண்டு குட்டி கிடக்குண்ணே வீட்டில்.
பால் போட்டு வளர்த்தா பாலுக்குள்ள பைசா கிடைக்குமா?
பாலுக்குள்ள பைசாவோட மிச்சமாக கிடைக்கும்.
முடிஞ்சு முடிஞ்ச விலை ஆயிரத்தி ஐநூறு.
ரெண்டு ஐநூறு சொன்னாங்கண்ணே. ஆயிரத்தி ஐநூறு. ஆயிரத்தி ஐநூறு விலை பரவாயில்ல.
விலை எப்படி இருக்கு?
கிடாவா பெட்டையா?
பொட்டை குட்டிண்ணே.
பொட்டை குட்டி. பொட்டை குட்டி ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்துருது.
ஆயிரத்தி ஐநூறு.
கிடா குட்டினா ரெண்டாயிரம் ரூபா ஆயிருமா?
கிடா குட்டினா ரெண்டாயிரம் ரூபா. அது கொடுக்க மாட்டேங்க, கிடைக்க மாட்டேங்கி.
கிடா குட்டி பயங்கர டிமாண்டுண்ணா.
டிமாண்டு.
எந்த ஊர் உங்களுக்கு?
எங்கள் விளாத்தியம் பக்கம்ண்ணே, குரலைமிட்டி.
வீட்டில் ஆடு எதுவும் வளர்க்கீங்களா?
வீடு ஆடு கிடக்குண்ணே, பத்து இருபது ஆடு கிடக்குண்ணே.
என்னது செம்மறியா வெள்ளாடா?
வெள்ளாடு.
வெள்ளாடு.
வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா கிடைக்கும்.
ஒரு ஆம்பளையாள் கூலி கிடைக்குமா?
ஆமாம், ஆம்பளை கூலி கிடைக்கும், மிச்சமாக கிடைக்கும்.
ஒரு ஐநூறுரூவா கூலி கிடைக்குமா? டெய்லி கிடைக்கும்?
ஆமாம், ஐநூறு கூலி மிச்சமாக கிடைக்கும், கண்டிப்பாக உறுதியாக கிடைக்கும்.
கண்டிப்பா கிடைக்கும்.
வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா பார்க்கலாம்ண்ணே.
இன்னும் ஆட்டை பெருக்கலாம்ல, இருபதுல நாற்பது ஆக்கலாம்ல?
ஆ, நாற்பது பெருகிட்டு தான் இருக்கும்ண்ணே.
முடியுதாண்ணா? மேய்க்க முடியுமா?
முடியும். அப்பா இருக்கார், பார்த்துக்கிறாரு ஆட்டை.
அப்படியா?
ஆமாம், வீட்டில் அஞ்சு மாடு கிடக்கு, மாட்டை நான் பார்த்துக்கிறேன்.
சரி, மாடு வளர்க்கீங்க ஆடு வளர்க்கீங்க, எது பெஸ்ட், எது லாபமா இருக்கு?
ஆமாண்ணே. பெஸ்ட்டு லாபம்னா ஆடு தானே.
ஆடுதான் பெஸ்ட்.
ஆடு தான் பெஸ்ட்டு. மாட்டுக்கு வந்து இற தீனி வாங்கி போடணும். ஆட்டுக்கு வந்து அது கிடையாது. ஆட்டுக்கு வந்து சீனரை போட்டு ரெண்டு அரிசி இது வச்சா போதும்.
எது ஈஸியா இருக்கும்?
ஈஸியாக இருக்குது. ஆட்டுக்குட்டி தான்.
வேலைப்பாடு ஈஸி.
ஆட்டுக்குட்டி தான்.
மாட்டுக்குன்னு ஆறு மணினா ஆறு மணிக்கு கல்யாண வீட்டுல இருந்து இங்க பால் கறக்க இருக்கணும்.
பால் வரணும். டக்குன்னு எங்கேயும் போக முடியாது.
இது
போனால் பால் வச்ச இடத்துக்கு வரணும். ஆட்டுக்குட்டி நம்ம த பத்தி எடுத்து விட்டு கூட கொஞ்சம் நேரம் கழிச்சு போய்க்கலாம்.
கொஞ்சம் முன்ன பின்ன பண்ணிக்கலாம்.
என்ன பண்ண போய்க்கலாம். ஆட்டுக்குட்டி பெஸ்ட்.
சந்தைக்கு வந்து சிறந்த ஆடு ஒரிஜினல் எட்டையபுரம் ஆடு.
ஆ ஆமா.
எட்டையபுரம் ஆடுனா இப்படிதான் இருக்கணும். எவ்வளவு முடிஞ்சு?
ஆ இருபது இருபத்தி ரெண்டு சொன்னாங்க, பதினெட்டுக்கு வாங்கிட்டோம்.
ஆ, ஒரு ஆடு இருபத்தி ரெண்டா?
ஆமா.
இல்ல மற்ற இடத்துல ஆடுகள் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் அதுக்கு மேல விற்க முடியலங்காங்க.
இல்ல இல்ல கொடியாடு இல்ல, இது எட்டையாடு வந்து எப்பயுமே நல்ல ரேட் நிற்கும்.
எட்டையபுரம் ஆட்டுக்கு தனி விலை தானே?
ஆ ஆமா.
நீள உயரம் ஜம்முன்னு இருக்கு.
ஆ.
இன்னைக்கு சந்தைக்கு வந்து நல்ல ஒரிஜினல் பொட்டு குட்டிகள் சூப்பரா இருக்கு.
ஆமா ஆமா.
பார்க்க ஆசையா இருக்குதா? இதெல்லாம்
இது இங்க பக்கத்துல சொரக்காப்பட்டி குட்டிண்ணே.
சொரக்காய்ப்பட்டி.
ஆமா,
ஓகே, எத்தனை எண்ணிக்கை இருக்கு இதுல?
இருபத்தாறு குட்டி கிடக்கு.
எல்லாம் கிடா குட்டிகள் தானா?
பூரா கடா குட்டி தான்.
எத்தனை மாசம் குட்டிகள்?
இது பூரா மூணு மாசம் மூன்றரை மாசம் குட்டி இருக்குண்ணே.
அழகா வேப்பங்குலையா கட்டிருக்கீங்களா?
ஆமா, வேப்ப வேப்பங்கொலை போட்டு இன்னும் தின்றுச்சு இல்லை பூராத்தையும்.
கடிக்குதா?
இந்தா பூரா தின்னு தானே இருக்கு. பூரா காலி நீரும்.
கூடிய விலை ஜோடி.
பதிமூணு ரூபா சொன்னானே ஒட்டுக்கு, எல்லாம் சேர்த்து
ஓ, எல்லாம் சேர்த்து எல்லாம் சேர்த்து ஆரம்பிச்சு ஜோடி பதிமூணு.
பதிமூணு ரூபா ஒட்டுக்கு குட்டி. இதெல்லாம் ஒரு நேரத்துல குட்டி கூட வைத்த குட்டி. சந்தை சரியில்லை, எல்லாம் இது இவ்வளவு நேரம் இருக்கு.
எப்போ கொண்டு வந்தீங்க குட்டி?
இது நேத்து நேத்து தானே ஒன்று நேத்து கொண்டு வந்துட்டோம்.
ஓ, நேற்று நைட்டு.
லேட் ஆயிருச்சு. இல்லை ஒரு ஆமா ஏழு மணி ஆயிருச்சு அணைச்சி.
எத்தனை மணிக்கு கொண்டு வந்தீங்க? நைட்டு கொண்டு வந்தீங்களா? ஓ, ஏழு மணி தான் கிட்டத்தட்ட வியாபாரம் நெருங்கிருமே.
ஆமா, வியாபாரம் போயிருது.
மூணு மணி நாலு மணிக்கு வந்திருக்கணும்.
ஆமா வந்துடும், லேட் ஆயிருச்சு.
வந்திருந்தா பறந்துருமே.
ஆமா ஆமா. ஆ, நல்ல கலர் குட்டி என்ன பூராமே.
நல்ல கலர்கள் தானே. ஆனா இது எத்தனை குட்டி? நாலு குட்டி இருக்கு.
ஆமா, அஞ்சு குட்டி ஒரு குட்டி கோயிலுக்கு விட்டாச்சு.
ஐயா,
இருப்பு நாலு.
அஞ்சு குட்டி போட்டுச்சா?
ஆமா, அஞ்சு குட்டி ஓடிச்சு.
ஆ, எந்த ஊர்ல உள்ளது?
இதா இது நடுக்காட்டூர்.
அஞ்சு குட்டிக்கும் பால் இருந்துச்சா?
பால் இருந்தது.
வளர்த்துருக்கா?
அதான் வந்து பா பால் சேர்த்த நாடு, பால் இருந்தது அதுல.
என்ன ரக ஆடு இது?
இது கன்னியாடு.
கன்னியாடு. கன்னியாடு கிராஸ்.
பால் கன்னி, பால் கன்னி.
பால்
அஞ்சு ஓட்டுல ரெண்டு கடா குட்டி, மூணு பொட்டை குட்டி, ஒரு குட்டி கோயிலுக்கு நிப்பாட்டியாச்சு.
ஓ, வீட்டுல இருக்குது.
ஆமா,
எவ்வளவு சொல்றீங்க? நாலு குட்டி ஒரு ஆடும் சேர்ந்து சொல்லுத விலை
முப்பது ரூபா சொல்றோம்.
முப்பதாயிரம்.
ஆமா,
முப்பதாயிரம் விலை எப்படி சரிதானா?
சரிதான்.
கொடுக்கலாம்.
இருபத்தஞ்சு ரூபாய்னா கொண்டு போங்க,
சரி, இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்குதாங்க வச்சுக்கோங்களேன்.
வாங்கலாமா?
எவ்வளவு நாள்ல எடுக்கலாம்? எப்படி எவ்வளவு நாள்ல அவங்க லாபம் பார்க்கலாம்?
மூணு மாதத்துக்கு நாற்பது ரூபாய்க்கு வித்துடலாம். மூணு மாதம் வளர்த்தா நாற்பது ரூபாய்க்கு வித்துடலாம்.
எப்படி சொல்றீங்க?
ஆ, நாலு குட்டி இருப்பு ஆ நாற்பது ரூபா.
குட்டி வளருமா?
குட்டி பத்து ரூபா தான். மூணு மாதம் வளர்த்தா பத்து ரூபா தான்.
பத்து ரூபாய்க்கு வந்துருவோண்ணே.
ஆமாம், மேய்ச்சல் இப்போ மேய்ச்சல் குட்டி, மேய்ச்சல் இருக்கிற குட்டி தானே வந்துடும்.
வளர்ப்புக்கு ஏற்ற ஆடு தான்.
வளர்ப்பத்தாடு.
மூணு குட்டி ஆடு நாலு குட்டி ஆடு விரும்புதான் வாங்கிடலாம்.
ஆ வாங்கலாம்.
எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
நாங்களா நாங்க இந்த ஒரு செட்டை தான் கொண்டு வந்தோம்.
நாலு குட்டி ஆடுலாம் விற்குமே யாராவது கேட்டா சரி.
ஆளு கூட போயிட்டு எங்க வரல, ஆள் வரல.
சுரைக்காப்பட்டி.
ஆமா.
ஓகே, கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
பொட்டைக்குட்டி.
ஓகே, இப்படி பொடி பெட்டை குட்டி வாங்கினா நமக்கு என்ன லாபம்? இது எது?
இது பொடி குட்டி வாங்கினா விலை தெரியும். நம்ம வளர்த்தா நாளைக்கு ஆடாக்கிடலாம், நல்ல லாபம் தான்.
அப்படியா?
நம்ம வளர்க்கறத பொறுத்து இருக்கு.
என்ன ரகங்கள் எல்லாம்?
நல்ல ஒரிஜினல் பொட்டு.
ஒரிஜினல் பொட்டுன்னு எப்படி நீள வாழா இருக்கா?
ஆ, குட்டி நீளவாழ இருக்கு. காது பாருங்க, முகரைய பாருங்க.
ஓ, இப்படிதான் பாக்கணும். காது எப்படி நீளமா இருக்கணுமா?
ஆ, காது இவ்வளவு பெருசா இருக்கணும்.
காட்டுங்க பாப்போம், வாய் வரைக்கும் வருதா? வாயை தாண்டுதா?
வாய் வாயை தாண்டுது.
ஓ, இதான் ஒரிஜினல்.
ஆ,
இதுதான் நல்லா வளரும்.
இதான் ஒரிஜினல், நல்லா வளரும். அவங்க மூணாயிரம் ரூபா சொன்னாங்க, மூணு ரூபான்னு வாங்கியிருக்கு.
பெட்டக்குட்டியே மூணு ரூபா.
ஆமா. குட்டி எப்படி இருக்கு?
பிறந்து சூப்பரா இருக்கு.
நெளிவு பாருங்க.
குட்டி குட்டி நாயம் சரக்கு ஜம்முன்னு இருக்கு.
ஆ, மினு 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 அப்படியே மின்னுது இல்ல.
பிறந்து எவ்வளவு நாள் இருக்கும் இது?
இது நல்லா இருந்தா இப்ப பத்து இருபது நாள் இருக்கும்.
இருபது நாள்ல ஒரு மாசம் குட்டி மாதிரி இருக்க தோரணையான
தோரண ஆடு அந்த மாதிரி இருக்கு. ஆடு வறுக்கும், அப்படி வறுக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆ, அதனாலதான் இப்படி இல்லாட்டினா இப்படி உண்டாகாது. மூஞ்சி மண்டையெல்லாம் இப்படி உண்டாகாது.
ஓ, இப்படி பார்த்தா வாங்கணும்னா இதான் ஒரிஜினல் எட்டையபுரம்.
ஆ, ஆமா.
சரி,
குட்டி எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு.
சூப்பரா இருக்குண்ணா.
ஆ.
சரியான செம்மறி குட்டிகள்.
ஆமா, ரெண்டு கடா குட்டி.
கிடா குட்டிகளா பெட்ட குட்டிகளா? எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க
நான் நாலு வாங்கன்னு வந்தேன், ரெண்டு தான் அமைஞ்சது.
நீங்க?
இது ஒன்பது ரூபா சொன்னாங்க, ஏழாயிரத்தி ஐநூறுன்னு முடிச்சேன். ஆமாம்.
பரவாயில்லையா?
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல.
நீங்க தான் விலை குறைச்சு வாங்கின மாதிரி இருக்கு.
ஆ, இது மூணு மாசம் வளர்ப்பேன், வளர்த்து வித்துருவேன், அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
அதுக்கு மேலே தாமரிக்க முடியாது. மயிலம்பாடி விலைக்கு போகாது, இந்த பொட்டுக்குட்டி தான் விலைக்கு போகும். விரும்பி இதைத்தான் வாங்குவாங்க.